வணக்கம் சார்.
சார் வணக்கம் சார்.
உங்கள் பேர்? நீங்கள் எவ்வளோ நாளாக வண்டி ஓட்டிட்டு இருக்கீங்க?
சார் சுரேஷ் சார், ஒரு 13 வருஷமாக வண்டி ஓட்டுறேன் சார்.
ம்
நான் சென்னையிலே 13 வருஷம் வண்டி ஓட்டுறேன்.
ஓகே. நம்ம யாத்ரின்னு ஒரு ஆப் வந்திருக்கு, அதை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா?
கேள்விப்பட்டிருக்கேன் சார். வேறு ஆப்புக்கும் இந்த ஆப்புக்கும் என்ன சார் வித்தியாசம்? நிறைய ஆப் இருக்குல்ல வெளியே.
கரெக்டாக கேட்டிருக்கீங்க. இப்போ இந்த Cab தொழில் பொறுத்த வரைக்கும் யார் அதிகமாக வேலை பார்க்குறது?
டிரைவர் தான் சார்.
நீங்கள் தான் வண்டியை வாங்கியிருக்கீங்க, நீங்கள் தான் வண்டி ஓட்டுறீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணுறதுக்கு இன்டர்நெட் ரீசார்ஜ் பண்ணுறது கூட நீங்கள் தான் பண்ணுறீங்க இல்லையா?
எல்லாமே நாங்கள் தான் சார் பண்ணுறோம்.
ஆனால் இருக்க நிறைய ஆப் வந்து நிறைய கமிஷன் வாங்குறாங்க, கஸ்டமர் தான் மெயினாக பார்த்துக்கிறாங்க.
கண்டிப்பாக. எல்லாம்
உங்களுக்கு டிரைவர் ஃபர்ஸ்ட்டுன்னு எதுவும் இல்லை.
எதுவும் இல்லை சார்.
இந்த நம்ம யாத்ரியுடைய முக்கியமான விஷயமே வந்து இது டிரைவருக்காக பண்ண ஆப், உங்களுக்காக பண்ண ஆப், நீங்கள் தான் ஃபர்ஸ்ட்டு வரணும் அப்படின்றதுக்காக பண்ண app. Life time 0% guarantee தரும்.
ஓ Okay sir.
Life time direct to உங்களுக்கு கஸ்டமர், டிரைவர் கஸ்டமர் வந்து உங்களுக்கு டைரெக்டாக தான் காசு கொடுப்பாங்க.
ஓகே.
ஆப்பில் வந்து
நம்ம டைரெக்டாக கஸ்டமர்கிட்டே நம்ம டைரெக்டாக வாங்கிடலாம்.
கரெக்ட்,
நடுவில் யாரும் இல்லை சார்.
நடுவில் கிடையாது. இது Technology வந்து ஒரு இடைத்தரகராக இல்லாமல் இது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுன்றதுக்காக பண்ண ஆப்.
Okay sir, okay. Okay.
ஒன்று கமிஷன் கிடையாது. இன்னொன்று இந்த ரேட் யார் ஃபிக்ஸ், நீங்கள் ஓட்டுற வண்டிக்கு யார் ரேட் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க?
அது யாரோ மூணாவது மனுஷன் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க சார்.
அதில் ஏதாவது பிரச்சனை இருக்கா உங்களுக்கு?
கண்டிப்பாக நிறைய இருக்குது அதில்.
என்ன பிரச்சனை?
வண்டி தேய்மானம் இருக்குது சார். நம்மளுக்கு வண்டி தேய்மானம் இருக்குது.
ம் ம்
வண்டி மெக்கானிக் ஷெட்டுக்கு டிங்கருக்கு போனால் நம்ம வண்டிக்கு தான் காசு வாங்கி கட்டுறோம். இப்போ ஒரு டி வாங்கினா இப்போ வெளியே வந்து கடன் வாங்கி தான் கட்டுறோம்.
ம்
வண்டி ஓட்டி ஒரு ரூபா கூட மிச்சம் ஆகலை.
ம் ம்
வண்டி ஓட்டுறது சாப்பாடு அவ்வளோதான் மிச்சம். வண்டி வீட்டு வாடகைக்கும் கடன் வாங்கி தான் கட்டுற மாதிரி இருக்குது இப்போதைக்கு வரைக்கும்.
ம் உங்களுக்கு என்ன ரேட்டு கட்டுப்படி ஆகுமோ? இப்போது ஹேட்ச்பேக்கு, செடானுக்கு, எஸ்யூவிக்கு 24, 25 ரூபா, எஸ்யூவிக்கு 32 ரூபாய்க்கு மேலே. இப்போது சில கவர்மெண்ட்லலாம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க இல்லையா, இதுதான் கரெக்டாகும் அப்படின்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
கர்நாடகா கவர்மெண்ட்டில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க.
ஓகே.
உங்களுக்கு என்ன கட்டுப்படி ஆகுமோ அந்த ரேட்டு தான் இருக்குது.
எங்களுக்கு வந்து சிட்டிக்குள்ளே வந்து எப்படியோ 20 ரூபாய்க்கு மேலே இருக்குங்க சார்.
ஆ கரெக்ட்.
கண்டிப்பாக
இப்படி கேட்குறீங்க இல்லையா இந்த 22 ரூபா அப்படின்ட்டு, அது உங்களால் அதை வச்சு ஒரு நாள் எவ்வளோ சம்பாதிக்க முடியும், எவ்வளோ தேவைப்படுது, எவ்வளோ அது கம்மியானா ஏன் கட்டுப்படி ஆகலை, அதை பற்றி சொல்கிறீங்களா?
கண்டிப்பாக.
எவ்வளோ செலவாகுது ஒரு நாளைக்கு?
இப்போ வந்து 250 கிலோமீட்டர் ஓடினா ஒரு 3,000லேருந்து 4,000 ரூபா நின்னா ஓகே சார்.
ம்
3,500 ரூபாய்
1000 ரூபா டீசலுக்கு, 1000 ரூபா இஎம்ஐ இல்லை ரெண்ட் கட்டணுன்னா 1000 ரூபாய்க்கு போயிடுது.
வண்டிக்கு நம்மளுக்கு ஒரு 2 ரூபா இஎம்ஐ வந்துடும். ஆமாம், கண்டிப்பாக வந்துடும் சார்.
மீதி வந்து சாப்பாடுக்கு ஒரு 300-400 ரூபா போயிடுது.
சாப்பாடுக்கு ஒரு 300 ரூபா வந்துடும் சார். உங்களுக்கே தெரியும் இப்போ இருக்கிற கஷ்டம் விலைவாசி தெரியும் உங்களுக்கு.
ஸோ கிலோமீட்டருக்கு 22 ரூபா அந்த மாதிரி இருந்தால் தான் ஒரு நாளைக்கு 1000 ரூபா சம்பாதிக்க முடியும்.
22 ரூபா 23 ரூபா இருந்தால் ஓகே சார். சிட்டிக்குள்ளே கண்டிப்பாக ஓட்டலாம். ஆமாம்
ஓகே சரி. இதெல்லாம் உங்களுக்கு லைஃப் டைம் கேரண்டி சில விஷயம் தரும். ஒன்று வந்து ஃபேர் ப்ரைஸிங், உங்களுக்கு கட்டுப்படி ஆகிற மாதிரி ப்ரைஸ். அது வந்து எப்பயுமே மாற்ற போகிறது இல்லை. அது fair pricing, life time guarantee. Zero commission, life time guarantee. எப்பயுமே நாங்கள் இடைத்தரகராக வரணும்னு எங்களுடைய நோக்கம் இல்லை. அதனால எப்பயுமே கமிஷன் இருக்க போகிறது இல்லை. மூணாவது, கஸ்டமர் டைரெக்டாக உங்களுக்கு தான் பே பண்ண போகிறாங்க, அதுக்கும் லைஃப் டைம் கேரண்டி தரும்.
சார். இது பெனிஃபிட்டாக இருக்குது சார் எங்களுக்கு.
ம்
நாங்கள் எங்கள் கஸ்டமரு, எங்கள் ஃப்ரெண்ட்ஸு, டிரைவர்ஸு எல்லாருக்கும் நாங்கள் சொல்கிறோம் சார்.
ம்
ஓகேங்களா?
சூப்பர், கரெக்ட்.
ஆ
இப்போது இது வந்து நீங்கள் டிரைவர்ஸ்கிட்ட மட்டும் இல்லை, கஸ்டமர்ஸ்க்கும் சொல்லணும்.
கஸ்டமருக்கும் நாங்கள் பப்ளிக் பண்ணுறோம் சார்.
அதில் ஷுவர்.
கண்டிப்பாக நாங்கள் பண்ணுறோம் சார்.
அதுக்காக நம்ம ஒரு ரெஃபரல் ப்ரோக்ராம்னு ஒன்று லான்ச் பண்ணுறோம்.
ஆ ஓகே.
இது வந்து இப்போது டெக்னாலஜிக்கு நிறைய காசு செலவாகுது. இப்போ மேப்ஸ்க்கு, கம்ப்யூட்டருக்கு அந்த காசெல்லாம் ரொம்ப குறைச்சிருக்கோம்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ ஒரு ட்ரிப்புக்கு வந்து 1 ரூபாவோட கம்மியாக வேறு யாருமே அந்தளவுக்கு குறைக்கல, அது குறைச்சிருக்கோம்.
ஆமாம் சார். ஓகே சார்.
ஆனால் மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்கு வந்து எல்லாரும் விதவிதமாக செலவு பண்ணுறாங்க.
கண்டிப்பாக.
அப்படிலாம் செலவு பண்ணால் அது பின்னாடி உங்களுக்கு சிக்கல் இருக்குது. ஏன்னா உங்ககிட்ட இருந்தால் காசு எடுக்கணும். அதனால தான் என்ன நினைக்கிறோன்னா, இந்த கஸ்டமர் வந்து உங்கள் கஸ்டமர், எங்கள் கஸ்டமர் நீங்கள், உங்கள் கஸ்டமர் நீங்கள் தான் கொண்டு வரணும்.
ஆமாம்.
நீங்கள் தான் கொண்டு வரணும்னா நீங்கள் தான் அந்த கஸ்டமரை ரெஃபர் பண்ணணும். அது ஆரம்பத்தில் ஒரு சின்ன ஊக்கத்தொகையும் கொடுக்கலான் இருக்கும். கஸ்டமர் கொண்டு வர்றது உங்கள் பொறுப்பு.
சரிங்க சார். இந்த ஆப் நல்லா இருக்கு. இந்த ஊக்கத்தொகை சொன்னீங்களா, அது சொல்லுங்க.
சொல்கிறேன். இது உங்கள் டிரைவர் ஆப்பில் வந்து பெனிஃபிட்ஸ்னு ஒரு செக்ஷன் இருக்குது. அதில் வந்து QR code இருக்குது. அந்த QR code மூலமாக இப்போ கஸ்டமர் வந்து ஸ்கேன் பண்ணி டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணலாம் நம்ம யாத்ரி ஆப். நீங்கள் எதனால் அவங்க பண்ணணும், இது உங்களுக்காக பண்ண ஆப், அதை பற்றி நீங்கள் கஸ்டமர்கிட்ட சொன்னீங்கன்னா அவங்க டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணுறப்போ ஒரு ரெஃபரல் கோடு இருக்குது. அதில் உங்களுக்கு தேவைன்னா உங்களுக்கு ஹெல்ப் ஆகிறதுக்கு ஸ்டிக்கர்ஸ் அதெல்லாமும் கொடுக்குறோம்.
ஆமாம் சார்.
அதை நீங்கள் வண்டியில் வச்சுக்கலாம். அது கஸ்டமர்ஸ் இன்ஸ்டால் பண்ணி அவங்க ஃபஸ்ட் ரைடு எடுக்கிறப்போ உங்களுக்கு ஒவ்வொரு கஸ்டமர் ஃபஸ்ட் ரைடு எடுக்கிறப்போவும் 100 ரூபாய் உங்களுக்கு வந்து ஆரம்பத்தில் ஒரு ஊக்கத்தொகையாக கொடுக்குறோம்.
நம்மளுக்கு வந்துடும். Okay sir.